அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. இன்றைக்கு நாம் பார்க்க வேண்டிய தலைப்பு தாய் தந்தையரின் சிறப்பு. நிரந்தரமில்லா இவ்வுலகில் குறிப்பிட்ட காலம் வரை நாம் வாழ்வதற்கு ஏராளமான அருட்கொடைகள் வழங்கப்பட்டுள்ளன. அதில் ஒன்றுதான் உறவு எனும் அருட்கொடை. உண்மையிலேயே உறவு என்பது ஒரு அற்புதமான அருட்கொடையாகும். நமது வாழ்க்கையின் வெற்றிக்கும் முன்னேற்றத்திற்கும் மட்டுமல்ல, இவ்வுலகில் நாம் வாழ வேண்டும் என்றால் உறவு என்ற அருட்கொடைதான் முக்கியம். அந்த உறவுகள் நமக்கு ஏராளமாக இருந்தாலும் அவற்றில் குறிப்பாக பெற்றோர் என்ற உறவு என்பது மற்ற அனைத்து உறவுகளையும் விட உலகத்தில் உயர்ந்து நிற்கிறது. உலகத்தில் வாழும் அனைவருக்கும் பெற்றோர் என்ற உறவு இருக்கின்றது. சிலருக்கு இப்போது இல்லாமல் இருக்கலாம், மரணித்திருக்கலாம். ஆனால் எந்த மனிதனும் தனக்கு பெற்றோர் என்ற உறவு இல்லை என கூறவே முடியாது. விதிவிலக்காக ஆதம் அலை, ஹவ்வா அலை ஆகியோருக்கு பெற்றோர் இல்லாமலும் ஈசா அலை அவர்களுக்கு தந்தை இல்லாமலும் அல்லாஹ் ஆக்கியுள்ளான். இவர்கள் அல்லாத அனைவருக்கும் இந்த உறவு இருக்கின்றன. இப்படிப்பட்ட இந்த உறவை இஸ்லாம் புனிதமாகவும் புண்ணியமாகவும் பார்க்க சொல்கிறது. பல இடங்களில் இவர்களின் சிறப்பையும் மேன்மையையும் மேலோங்க செய்கிறது. தாய்மையின் சிறப்பு. மனிதனுக்கு அவனது பெற்றோர் குறித்தும் அறிவுறுத்தினோம். அவனது தாய் பலவீனத்துக்கு மேல் பலவீனப்பட்டு அவளை சுமந்தாள் என்று அல்லாஹ் தன் திருக்குர்ஆனில் கூறுகிறான். இந்த வசனத்தின் மூலம் தாய்மையின் சிறப்பை அல்லாஹ் சிறப்பித்து கூறுகின்றான். ஒரு தாய் தன் பிள்ளையை பெற்றெடுப்பதற்காக பலவிதமான கஷ்டங்களை அனுபவிக்கிறாள். பிள்ளையை சுமக்க ஆரம்பித்த நாள் முதல் பெற்றெடுக்கும் நாள் வரை அல்ல, அவளது வாழ்நாள் முடியும் நாள் வரை கஷ்டங்களால் சூழப்பட்டுள்ளாள். ஒரு தாய் தனக்கு விருப்பமான உணவு, உடை, உறக்கம், உறவு, உணர்வு என அனைத்தையும் தன் பிள்ளைகளுக்காகவும் தன் குடும்பத்திற்காகவும் தியாகம் செய்கிறாள். குறிப்பாக பிரசவ காலத்தின் போது சுபஹானல்லாஹ், அந்த வேதனை ஒரு மனிதனின் சராசரியாக அனுபவிக்கும் வேதனையை விட பல மடங்கு கொடூரமானது என்றும், மற்ற நேரங்களில் இது போன்ற ஒரு வேதனையை ஒருவர் அடைந்தால் அவர் நிச்சயம் மரணத்தை தான் அடைவார் என்ற அளவுக்கு மரண வேதனை என்கிறார்கள். ஒரு மனிதனின் 20 எலும்புகளை ஒன்றாக உடைத்தால் எந்த அளவுக்கு வேதனையின் உச்சத்தை அடைவானோ அப்படிப்பட்ட துன்பத்தை ஒவ்வொரு பெண்ணும் தன் பிள்ளையை பெற்றெடுக்கும் போது அனுபவிக்கிறாள். இவ்வளவு கஷ்டத்தையும் தாய்மார்கள் இஷ்டத்துடன் ஏற்றுக்கொள்கின்றார்கள் என்றால் அதற்கான முதன்மை காரணம் பிள்ளைகளின் மீது கொண்ட அன்பு. தனக்கு ஒரு குழந்தை பிறக்க வேண்டும், அந்த குழந்தையின் மேல் அன்பு செலுத்தி அவர்களை நல்ல முறையில் வளர்க்க வேண்டும் என்பதே ஆகும். இல்லையெனில் ஒரு குழந்தை பிறந்தவுடனே எனக்கு மற்றொரு குழந்தை தேவையில்லை, இதனால் ஏற்படும் வேதனை படு பயங்கரமானது, இது போன்ற துன்பத்தை என்னால் இனி ஒருபோதும் அனுபவிக்கவே முடியாது என்று கூறிவிடுவாள். ஆனால் இவ்வளவு கஷ்டங்களையும் பார்த்து அனுபவித்துவிட்டு மீண்டும் அந்த கொடுமையை அனுபவிக்க ஒரு தாய் தன்னையே அர்ப்பணிக்கிறாள் என்றால் அது குழந்தையின் மேலுள்ள ஏக்கமின்றி வேறு என்னவாக இருக்க முடியும்? அதே போல்தான் தந்தையும். தந்தையின் சிறப்பு. தந்தையை பற்றி நபிகளார் கூறும்போது, ஒரு மனிதன் தன்னுடைய தந்தையை அடிமையாக பெற்று அவரை விலைக்கு வாங்கி விடுதலை செய்கின்ற காரியத்தை தவிர வேறு எந்த காரியத்தை செய்தாலும் மகன் தந்தைக்கு அவர் செய்த உபகாரத்திற்கு ஈடு செய்யவே முடியாது என்று கூறினார்கள்.
நாம் நமது வாழ்நாள் முழுவதும் நமது தந்தைக்கு உபகாரம் செய்தாலும் பல மாத சம்பளங்களை கொட்டி கொடுத்தாலும் அது தந்தையின் தியாகத்திற்கு முன்னால் ஒருபோதும் ஈடாகாது. பெற்றோர் செய்யும் தியாகத்திற்கு இன்று சிலர் பணத்தை கொடுத்து விட்டால் அவர்களுக்கு ஈடு செய்து விட்டதாக எண்ணுகின்றனர். ஆனால் இவையெல்லாம் அவர்கள் நமக்காக செய்த தியாகத்திற்கு முன் ஒரு பொருட்டே அல்ல என நபிகளார் கூறுகிறார்கள். ஒவ்வொரு தந்தையும் தனது பிள்ளைக்காகவும் தன் மனைவிக்காகவும் தனது குடும்பத்திற்காகவும் ஒட்டுமொத்த இன்பங்களையும் குழி தோண்டி புதைத்து விட்டுதான் வாழ்கின்றான். தாம் வாழ்க்கையில் பார்க்காத இன்பங்களையும் வசதிகளையும் தன் பிள்ளைகள் பார்க்க வேண்டும், தன் குடும்பம் பார்க்க வேண்டும், அவர்கள் நல்ல நிலையில் வாழ வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு நாளும் இரவு பகல் பாராமல் கஷ்டப்பட்டு உழைக்கிறார்கள். இங்கு அனைவரும் கோடீஸ்வரர்களின் பிள்ளைகள் அல்ல. பலரின் தந்தைமார்கள் அதிகமான தியாகங்களை தாங்கிய குடும்பத்தை நடத்த வேண்டிய நிலை உள்ளது. இவ்வாறு இருக்கையில் நாம் நமது தந்தையின் கஷ்டத்தை எண்ணி பார்க்க கடமைப்பட்டுள்ளோம். அதற்காக அவர்களுக்கு நன்றி செலுத்தவும் கடமைப்பட்டுள்ளோம். பேருந்து அல்லது ரயில் நிலையம் போன்ற இடங்களில் ஒருவர் வியாபாரம் செய்கிறார் என்றால் அன்றைய தினம் எப்படியாவது அதிகமான பொருட்களை விற்பனை செய்து விட வேண்டும் என பல பொருட்களை வாங்கி அவற்றை விற்பதாக ஒவ்வொரு பஸ்ஸாக ரயில் பெட்டியாக ஏறி இறங்குவார். கூவி கூவி அதை விற்பார். வாகனம் புறப்பட்ட துவங்கியதும் உடனே பதற்றமாக ஓடி வந்து கொடுப்பார். இவர்கள் எல்லாம் யாரோ ஒருவருடைய தந்தை என்பதால் இதை நாம் பெரிதாக அலட்டிக் கொள்வதில்லை. இருப்பினும் நம்முடைய தந்தையும் இப்படித்தானே எங்கோ கஷ்டப்படுகின்றார். வெளிநாடுகளில் தன் மனைவியையும் பிள்ளைகளையும் குடும்பத்தையும் பிரிந்து தவிக்கிறார் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் கஷ்டப்பட்டு உழைத்தால்தான் நமது குடும்பத்தார் நிம்மதியாக வாழ்வார்கள் என்ற எண்ணத்தில் தனக்கு ஏற்படும் துன்பங்கள் அனைத்தையும் சகித்துக் கொள்கிறார்கள். முதலாளியின் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகி அங்கு இருப்பவர்களுக்கு முன்னால் தனது சுயமரியாதையை கூட பொருட்படுத்தாமல் நாளை உணவிற்கு என்ன செய்வது என்ற நிலையில் வேறு வழி இல்லாமல் அனைத்து கஷ்டங்களையும் தாங்கிக் கொள்கிறார். தொழிலில் பல துக்கத்தையும் துயரங்களையும் தாண்டி வீட்டிற்கு வந்தால் அங்கும் ஏதேனும் துன்பங்கள், வீட்டையும் விட்டு வெளியே சென்றால் சமூகத்திலும் பிரச்சனைகள், இது போக தனது உடலிலும் பிரச்சனைகள் என அனைத்து பிரச்சனைகளையும் தாண்டி நம்மை நல்ல முறையில் வளர்த்து நல்ல நிலையில் வாழ செய்கிறார்கள் என்றால் அவர்களின் தியாகத்திற்கு ஈடு இணை இல்லை. இதன் காரணமாக தான் ஒருபோதும் அவர்களுக்கு ஈடு செய்யவே முடியாது என்று நபிகளார் கூறினார்கள். நம் பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஒருபோதும் குறை வைத்து விடக்கூடாது. அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து இவ்வுலகத்திலேயே அதற்கான பலனை பெற்றுக்கொள்ள வேண்டும்.